Hello friends, welcome back to my channel Believe Yourself. இன்றைக்கி நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோன்னா சப்ஜா விதை. சப்ஜா விதையில் இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கா? சப்ஜா விதையில் இருக்கிற மருத்துவ குணங்கள் என்னென்ன, அதனால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சப்ஜா விதையில் வந்து அதிக அளவு இரும்பு சக்தி இருப்பதால் வந்து இரத்த சோகை வராமல் தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சப்ஜா விதையில் மைக்ரோ த்ரீ ஃபேட்டி ஆக்சிட் இருப்ப இருப்பதால் உங்களின் உடம்புல இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை அது வெளியேற்றது மட்டுமல்லாமல் உங்கள் உடலை நல்லா ரொம்ப ஆரோக்கியமாகவும் வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து நம்ம உடம்ப ஸ்லிம்மாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த சப்ஜா விதையை டெய்லி ஒரு தேக்கரண்டி சுடு தண்ணியில் கலந்து குடிக்கிறதுனால உங்கள் உடம்ப நல்லா ஸ்லிம்மாக ஃபிட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா சப்ஜா விதையில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. அது வந்து உங்கள் உடம்பை ஈஸியாக ஸ்லிம்மாக வச்சுக்க உதவுகிறது. மலச்சிக்கல்னால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே டெய்லி பாலில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதையை வந்து கலந்து குடிக்கிறதுனால மலச்சிக்கல் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறவங்க, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் டெய்லி வந்து சப்ஜா விதையை உங்கள் லைஃப்பில் ஆட் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களோட சர்க்கரை அளவை கரெக்டாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துது. அதிக அளவு நார்ச்சத்து இது கொண்டதுனால உங்களின் சர்க்கரை அளவை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகும் இந்த சப்ஜா விதை. அதே மாதிரி ஜீரண பாதையில் இருக்கும் புண்கள், வயிற்று புண் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வயிற்று புண் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே தாராளமாக சப்ஜா விதையை உட்கொள்ளும் போது நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்திய ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் சீன மருத்துவ ஆகிய இரண்டிலுமே சப்ஜா விதை ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்கிறது. சப்ஜா விதையில் ரொம்பவே அதிகமான நன்மைகள் இருக்குது. கடுகு சிறிதானாலும் காரம் பெரிதானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் சப்ஜா விதையும் பார்ப்பதற்கு மிக சிறிதான அளவு தான் இருக்கும். ஆனால் அதன் மூலம் உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு கிடைக்கும் பலன்கள் பல அதிகமான நன்மைகள் கொண்டுள்ளது இந்த சப்ஜா விதை. சப்ஜா விதையை நீங்கள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் பாலோடையோ இல்லை ஜூஸோடையோ கலந்து தாராளமாக குடிக்கலாம். இதனால் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோவை உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.